விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
தற்போது உலகம் முழுவதும் பேசுபொருளாக மாறியிருக்கின்ற ஒரு முக்கியமான விடயம் ஜூலியன் அசாஞ்சேவினுடைய விடுதலை. wikileaks ஸ்தாபகர்களில் ஒருவரான ஜூலியன் அசாஞ்சே நாடு திரும்பியிருக்கின்ற விடயம் தொடர்பில் அவுஸ்திரேலிய பிரதமர் ஆண்டனி அல்பானிஸ் மகிழ்ச்சி வெளியிட்டிருக்கின்றார். நாடாளுமன்றில் இன்றைய தினம் அவுஸ்திரேலிய பிரதமர் உரையொன்றினை நிகழ்த்தியிருந்தார். தனது குடும்பத்தினரோடு இணைவதற்காக அவுஸ்திரேலியா நோக்கி வந்து கொண்டிருக்கின்ற ஜூலியன் அசாஞ்சேவை நினைத்து தான் மகிழ்ச்சி அடைவதாக தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் ஜூலியன் அசாஞ்சே தற்போது அவுஸ்திரேலியாவில் கால் பதித்திருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. இந்த நிலையில் காலையில் உரை நிகழ்த்தியிருந்த பிரதமர் ஜூலியன் அசாஞ்சேவினுடைய நடவடிக்கைகள் பற்றி பல கருத்துக்கள் இருக்கலாம், ஆனால் அவருடைய விவகாரம் நீண்ட நாட்கள் நீடித்திருந்தது என்று தெரிவித்திருக்கின்றார். அவரை தொடர்ந்து தடுத்து வைப்பதன் காரணமாக எந்த பலனும் கிடைக்கப் போவதில்லை என்று தான் தொடர்ச்சியாக தெரிவித்து வந்ததாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். நாங்கள் பதவியேற்ற பின்னர் கடந்த இரண்டு வருடங்களாக எங்களுடைய அரசாங்கம் இந்த விடயத்திற்கு தீர்வை காண்பதற்காக பல மட்டங்களில் பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டது என்றும் அவுஸ்திரேலிய பிரதமர் தெரிவித்திருக்கின்றார். உரிய வழிமுறைகள் அனைத்தையும் பயன்படுத்தியதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். wikileaks நிறுவனர் ஜூலியன் அசாஞ்சே அமெரிக்க நீதிமன்ற விசாரணைகளின் பின்னர் முழுமையாக விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார். இன்று மாலை அவுஸ்திரேலியா நோக்கி பயணித்த அவர் தற்போது நாடு திரும்பியிருக்கின்றார். இதனை அடுத்து இன்று இரவு கேன்பராவில் விசேட ஊடக சந்திப்பொன்றும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. தன்னை விடுதலை செய்வதாக அமெரிக்கா உத்தரவாதம் அளித்தால் மாத்திரமே அமெரிக்காவை உளவு பார்த்தது, அதேபோல ராணுவ ரகசியங்களை வெளியிட்டது உள்ளிட்ட குற்றச்சாட்டுக்களை ஒப்புக்கொள்வேன் என்று ஜூலியன் அசாஞ்சே ஏற்கனவே தெரிவித்திருந்த நிலையில் தற்போது அந்த குற்றச்சாட்டுகளையும் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். இந்த ஒப்பந்தம் ஏற்கப்பட்டதை அடுத்து நேற்று முன்தினம் இரவு லண்டன் சிறைச்சாலையிலிருந்து விடுவிக்கப்பட்ட ஜூலியன் அசாஞ்சே இன்று அமெரிக்கா நோக்கி புறப்பட்டிருந்தார். அமெரிக்காவினுடைய பசிபிக் தீவுகள் பிராந்தியமான சைபன் நீதிமன்றத்தில் ஆஜரான நிலையில் ஜூலியன் அசாஞ்சே மீதான குற்றச்சாட்டுகள் குறித்த விசாரணை மூன்று மணி நேரம் நடைபெற்றது. இதன்போது அமெரிக்காவை உளவு பார்த்தது, ராணுவ ரகசியங்களை கசிய விட்டது உள்ளிட்டவற்றை நீதிபதியின் முன் ஒப்புக்கொண்ட அசாஞ்சே அமெரிக்க அரசியல் அமைப்பு சட்டத்திலேயே பேசுவதற்கான சுதந்திரம் அளிக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் தான் செய்தது எவ்வாறு குற்றமாகும் என்று வாதிட்டிருந்தார். விசாரணையின் இறுதியில் ஜூலியன் அசாஞ்சே குற்றவாளி என்று தீர்ப்பளித்த நீதிபதி ஏற்கனவே லண்டன் சிறைச்சாலையில் தண்டனையை அவர் அனுபவித்ததன் காரணமாக அவரை விடுதலை செய்வதாக அறிவித்திருந்தார். இந்த நிலையில் தற்போது ஜூலியன் அசாஞ்சே அவுஸ்திரேலியா சென்று சேர்ந்திருப்பதாக செய்திகள் கிடைத்திருக்கின்றன.